அன்புடன் கோவிந்தராஜுலு. இன்று ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த குமாரமங்கலம் ஆதனூர் தடுப்பணை கொள்ளிடத்தில் என்ன நிலமையில் இருக்குது, ஏன் அது முடிக்கப்படாமல் இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வருவோம் என்ன தான் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். இன்றைக்கி போய் பார்த்தா ஃபுல்லாகவே எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சிங்க. ஷட்ரு எண்பத்தி நாலு அந்த வழித்தடம் த இது தண்ணி போகிறது, அந்த கம்மா, அதுக்குள்ளே ஷட்டரை ஏற்றுறது இறக்குறது, அதுக்குள்ளே மிஷினு எல்லாமே முடிக்கிட்டாங்க. இதில் என்னான்னு கேட்டிங்கன்னா, சவுத்ராஜன் நார்த்ராஜன், அதாவது வடக்கு ராஜா வாய்க்கால் தெற்கு ராஜா வாய்க்காலில் இப்போது அணைக்கரையிலேருந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. அந்த தண்ணியை இங்கேருந்து பிரித்து இது ஒரு கம்மா போட்டு அதில் வந்து அங்கே கொடுக்கணும். அந்த வேலை பாக்கி இருக்குது. இந்த கரையை சைடில் கொஞ்சம் சரி பண்ணுற விஷயம் இருக்குது. பாக்கி கொஞ்சம் சில்லற வேலை தாங்க இருக்குது. ஃபுல்லாகவே பாலம் முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்ரு சொச்சம்னு நினைக்கிறேன். ரோடு பயங்கர அகலத்தில் இருக்குது. அநேகமாக போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும்னு நினைக்கிறேன். அது தகவல் சரியாக தெரியல, அங்கே யாரும் இல்லை, யாரையும் கேட்க முடியல. கேட்டாலும் சொல்ல மாட்றாங்க. வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. லாரியில் பை பைப்ஸ் எடுத்துகிட்டு போகிறதும் இதுவும் ஒரு கிலோமீட்ரு அகலத்தை ரெண்டு வண்டி மாறலாம், அவ்வளோ அகலத்துக்கு இருக்குது. ஒரு எண்பத்தி நாலு இதோட அணைக்கரை பாலத்தை நம்பாமல் தான் அடுத்தது இதை கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது அணைக்கரை பாலத்தை ஏன்னா லோடு இல்லைன்னு சொல்லி இந்த வேலைலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மணல் ஏற்கனவே அவங்க போட்டிருந்த டென்ட்டு கின்ட்டு எல்லாமே பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் எண்பத்தி நாலு வழியில், அது வழியில் தான் தண்ணி, கொள்ளிடம் தண்ணி அது வழியாக தான் போயிட்டுருக்கு. சைடு வழியெல்லாம் எங்கேயும் போகலை. அடைச்சாங்கன்னா தண்ணி சைடில் ஏறிடும். இந்த வேலை கொஞ்சம் பாதிக்கும். அதாவது வந்து ராஜா வாய்க்காலில் தண்ணி விடுறது, அதாவது சவுத்து ராஜன் நார்த் ராஜன் தண்ணி விடுறது பாதிக்கும். அவ்வளோதான். கிட்ட கிட்ட முடிஞ்சு போச்சுங்க. முடிச்சிருந்தால் தண்ணி தேக்கி பார்க்க வேண்டியதுதான் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் இன்னும் கொஞ்சம் முன்னாடி செஞ்சுருந்தாங்கன்னா இந்த வாட்டி தண்ணி தேக்கி பார்த்துருக்கலாம். இப்போயும் தண்ணி அது வழியாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. இதான் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் கனஅடி தண்ணி அது வழியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காம். கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி நாலு டிஎம்சி வீராண ஏரி அளவுக்கு அதில் தண்ணி போடலாம். இந்த சைடு வேலை மட்டும் நடந்துகிட்ருக்கு பாருங்கள். இந்த சைடு வேலை சொச்சம் வேலை மட்டும்தாங்க இருக்குது. அதாவது வந்து இதில் நார்த் ராஜனும் சவுத் ராஜனும் திறந்து விட்றதுக்கு குமாரமங்கலம் பக்கத்தில். பாக்கி எல்லாமே அந்த இது வழியாக தான் தண்ணி போயிட்டுருக்கு. எல்லா வேலையும் நடந்து முடிஞ்சிக்கிட்டு இருக்குது. பாருங்கள், நீங்கள் இப்போ பார்க்கலாம் அந்த பாலம் வழியாக தண்ணி போகிறதெல்லாம் பார்க்கலாம். இப்போ வந்து எட்டாவது மாதம் கொஞ்சம் ஜரூராக பார்த்தாங்கன்னா இந்த மாதமே வேலையை முடிக்கலாம். இன்னும் ஒரே ஒரு வெண்ட்டு மட்டும்தான் பாக்கி இருக்குது. எண்பத்தி நாலு முடிஞ்சிடுச்சு. அதாவது ரா ராஜா வாய்க்காலுக்கு போகிறது அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ராஜா வாய்க்காலுக்கு போகிறது மட்டும்தான் பாக்கிங்க. கொள்ளிடம் முழுக்க பாலம், அணைக்கரை பாலத்தை விட அணைக்கரை பாலம் கூட ரெண்டு பாலம் இல்லை, இது சிங்கிள் பாலம்.
அணைக்கரை ஒரு தீவு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பாலம் இருக்கும். ரெண்டு பாலம் இருக்கும் கொள்ளிடம் பாலம். இங்கே வந்து ஒரே பாலம், ஒரு கிலோமீட்டர் சொச்சம். இந்த இந்த இதுக்கு ராஜா வாய்க்காலுக்கு போகிறதுக்கு அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஜல்லி வேலை, அதாவது கான்ட்ரி காங்கிரீட்டு போகிற வேலை அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நடந்து முடிச்சிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதில் கொஞ்சம் பசங்க இதெல்லாம் துண்டியெல்லாம் போட்டுக்கிட்டு இல்லை தண்ணி நல்ல ஃப்ளோ நல்ல ஃப்ளோ போயிட்டுருக்கு. சைடு ரிவிட்மெண்ட்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரியே தெரியுது பாருங்கள். ஆனால் இன்னும் முடியலை. தண்ணி தே தேக்கினா சைடு ஏறிடும். அந்த பக்கம் இருக்குது பாருங்கள், அது வந்து இதான் நார்த்தராஜன் தண்ணி போகணும். அந்த போய் இதுக்கிட்ட அந்த மண் இருக்குது பாருங்கள், அதை எடுத்துட்டு அது வழியாக சைடு வழியாக போகணும். அந்த கம்மா அதுக்காக உள்ளது தான். அது கட்டினா ஏறிடும்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க. எல்லாம் காங்கிரீட் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இது ராஜா வாய்க்கால் பிரிட்ஜு. இது ஆக்சுவலாக அது கொள்ளிடம், இது ராஜா வாய்க்கால் பிரிட்ஜு. இது இதை தாண்டி தண்ணி வந்து சேர்த்து விடணும். அந்த பக்கம் வருதுல்ல, அதாவது அணைக்கரையிலேருந்து வர்றது, அதையும் இதில் சேர்த்து விடணும். ஓகேங்களா? இதுதான் வேலை. இன்னும் சில கொஞ்சம் வேலை தான் இருக்குது. அதாவது வந்து ஒரு பத்து பர்சன்ட் வேலை தான் பாக்கி. பத்து பர்சன்ட் கூட சொல்ல முடியாதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஷட்ரு ஏற்ற ஏற்கிறது இறக்கிறது எல்லா வேலையுமே முடிச்சிட்டாங்க. இது போட்டு ரோப்பு போட்டு அதை மோட்டார் வச்சு எல்லா வேலையுமே முடிச்சிட்டாங்க. அதாவது யாருமே அதை வந்து போஸ்ட் பண்ணலை இந்த குமாரமங்கலம் தடுப்பணையை பற்றி. அதுக்கப்புறம் அப்படியே பாருங்கள், சைடு ரிவிட்மெண்ட்டு வேலை கூட கிட்ட கிட்ட நெருங்கிடுச்சு ஒரு பக்கம். இது வந்து ஷட்ருங்க. அந்த ஷட்ரு வழியாக தண்ணி போகிறது பாருங்கள். அந்த ரோப்பு வந்து போட்டு அந்த தூக்கிறது, ஷட்டரை தூக்கிறதுக்குள்ளது ரோப்பு எண்பத்தி நாலு இது ஷட்டருக்கும் எண்பத்தி நாலு ரோப் போட்டு அதை தூக்கிறதுக்கு இறக்கிறதுக்கு எல்லாம் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இது வந்து ரிவிட்மெண்ட்டு. இந்த வேலை எல்லாமே முடிஞ்சு பாருங்கள். அந்த நோண்டி அந்த இது நடக்கும். இந்த கரை கொஞ்சம் எடுத்து கட்ட வேண்டியிருக்கு. இது வந்து நரி முடுக்குங்க. இப்போ இருக்கிற அணைக்கரையிலேருந்து வர்ற தண்ணி. இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்கும். அது வந்து கொண்டப்பங்காவிரின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுன்னு நினைக்கிறேன். முன்னாடி வெள்ளைக்காரன் கட்டினது இது. அதில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ராஜா வாய்க்கா வந்து பிரிட்ஜு மேலே வரும் தண்ணி. கீழே வந்து திருச்சி தம்பலம் வேட்டமங்கலம் வடிகால் வந்து கீழே வந்து கொள்ளிடத்தில் ஆட்டோமேட்டிக் ஷட்ரு இருந்துச்சு ஏற்கனவே. இப்போ வந்து அதையும் இதை இறக்கிட்டாங்க. ஷட்ரு ஏ தூக்கி இறக்குற மாதிரி இது வச்சு சாய் போட்டு தூக்கி இறக்குற மாதிரி பண்ணிட்டாங்க. ஏற்கனவே ஆட்டோமேட்டிக் ஷட்ரு ம மரப்பலகையில் இருக்கும், நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். இப்போ வந்து அது கொஞ்சம் பழுது அடைஞ்சதுனால இப்போ இது ஏன்னா கொள்ளிடத்துலேருந்து தண்ணி கொள்ளிடம் நம்பிடிச்ச ஏறிடுச்சுன்னா இந்த பக்கம் அடைச்சிக்கும், இந்த பக்கம் தண்ணி வந்துச்சுன்னா இந்த பக்கம் ஆட்டோமேட்டிக்காக திறந்துட்டு கொள்ளிடத்தில் வடியும். ஆனால் ராஜா வாய்க்கால் வந்து பாலத்து மேலே வரும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். ரொம்ப ஒரு அட்டகாசமாக இருக்கும். அதை வந்து நரிமுடுக்குன்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. அது கொண்டப்பங்காவேரி, அதுக்கிட்ட ஒரு ராஜா வாய்க்காலில் ஷட்ரு இருக்குது. அதை போட்டு தான் வந்து எங்கள் பக்கம் Manalmedu பக்கம் வர்றதுக்கு நீர் மே நீர் மேலாண்மைங்கிறது வந்து எவ்வளோ ஒரு அழகாக அந்த காலத்தில் பண்ணி வச்சுருக்காங்க. எதுவுமே புதுசாக பண்ணலிங்க, அந்த காலத்தில் பண்ணது தான், புதுசாக எதுவுமே இல்லை. நீர் மேலாண்மையெல்லாம் இந்த பக்கம் ராஜா வாய்க்கால் கொள்ளிடத்துலேருந்து அணைக்கரையிலேருந்து நீர் மேலாண்மை பார்த்திங்கன்னா எத்தனை வாய்க்கால் எப்படி எப்படி பிரித்து, ஒரு வாய்க்கால் மேலே போயிட்டுருக்கும், ஒரு வாய்க்கால் கீழே போயிட்டுருக்கும்.
அதாவது வந்து பெரிய வாய்க்காலாக நமக்கு வர்றது அங்கே போய் இப்போ தரப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை அடி ரெண்டு அடி தான் இருக்கும். சிமெண்ட்டில் கட்டி அந்த மேல் தண்ணியை வந்து அப்படி விட்டுருப்பாங்க.
ஏய் வீடியோ.
அது வந்து இதை பாருங்கள், ராஜா வாய்க்கால் தான் அது. பிரிட்ஜு மேலே வருது, பிரிட்ஜு மேலே வருதுங்க. கீழே வந்து வடிகால் வந்து கொள்ளிடத்துக்கு போகுது. இது வந்து பிரிட்ஜு மேலே வர்ற தண்ணி தாங்க அது. பிரிட்ஜு மேலே வர்ற தண்ணி தான் அது. ஒரு ஒரு பெரிய அருமையாக இருக்கும். அதனால் யாராவது அதாவது விருப்பம் உள்ளவங்க வந்து போய் பார்க்கலாம். பாலம் அப்டேட் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி.